தற்போது கேரளாவுக்கு கொடுக்க வேண்டிய நிதி உதவியை மிகப்பெரிய அளவில் தடை செய்து வைத்திருந்தது மத்திய அரசாங்கம். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பண உதவி அல்லது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தினை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. அதோடு மட்டும் நின்று விடாமல் வெளியிலிருந்து கடன் வாங்குவதையும் ஒட்டுமொத்தமாக முடக்கி இருந்தது மத்திய பாஜக அரசாங்கம். இப்போது கேரளா அரசாங்கம் தற்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கிற்கான தீர்ப்பும், அதாவது ஒரு அரை தீர்ப்பும் இப்போது வெளியே வந்திருக்கிறது. அது என்னவென்றால்,
Sir post.
வணக்கம். இந்தியாவில் குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களில் அங்கிருக்கக்கூடிய கவர்னர்களை வைத்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளையும் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கான திட்டங்களையும் தடை செய்து கொண்டிருந்தது மத்திய பாஜக அரசாங்கம். கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் கவர்னர்களை வைத்து மிகப்பெரிய அளவில் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை காட்டிக் கொண்டிருந்தது இந்த பாஜக. தற்போது கேரளாவுக்கு கொடுக்க வேண்டிய நிதி உதவியை மிகப்பெரிய அளவில் தடை செய்து வைத்திருந்தது மத்திய அரசாங்கம். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பண உதவி அல்லது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தினை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. அதோடு மட்டும் நின்று விடாமல் வெளியிலிருந்து கடன் வாங்குவதையும் ஒட்டுமொத்தமாக முடக்கி இருந்தது மத்திய பாஜக அரசாங்கம். இப்போது கேரளா அரசாங்கம் தற்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கிற்கான தீர்ப்பும், அதாவது ஒரு அரை தீர்ப்பும் இப்போது வெளியே வந்திருக்கிறது. அது என்னவென்றால், மத்திய அரசாங்கம் கேரள அரசாங்கத்திற்கு 13,000 கோடி ரூபாய் அளிக்க வேண்டும். இப்போது கேரளா சந்தித்திருக்கக்கூடிய நிதி பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக 13,000 கோடியை ஒரு சிறப்பு பேக்கேஜாக இப்போது கேரள அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும். அடுத்த வருடத்திலிருந்து நீங்கள் இதை மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ரிஞ்சன் பண்ணலாம், அதாவது கொஞ்சம் கூட ஸ்ட்ரிக்ட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் மத்திய அரசாங்கத்திற்கு கூறியிருப்பது இதில் தற்போது மிகப்பெரிய அளவில் ஹைலைட்டாக பார்க்கக்கூடிய ஒன்று. இது மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு பேரடியாக கருதப்படுகிறது. ஏனென்றால் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்து தாங்கள் ஆட்சி செய்யாத மாநிலத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும். குறிப்பாக கேரளத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சரான வீணா ஜார்ஜ் அவர்கள் இங்கிருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டத்திற்கு ஹிந்தியில் பெயர் வைக்க முடியாது என்று கேரள அரசாங்கம் தீர்மானம் எடுத்ததனுடைய காரணத்தினால்தான் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய கடன் தொகையை, தங்களுக்கு அளிக்க வேண்டிய வரி தொகைகளை தங்களுக்கு செலுத்தாமல் ஒட்டுமொத்தமாக முடக்கி போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 13,000 கோடி இப்போது கொடுக்க வேண்டும் என்றும், அது மிகப்பெரிய அளவில் கேரளாவினுடைய பணச்சுமையை குறைக்கும் என்றும், அதை நீங்கள் வழங்கிவிட்டால் அங்கிருக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டங்களிலும் சரி, பல ஓய்வூதிய திட்டங்கள், மாத சம்பளங்கள் அனைத்தையும் கொடுக்க முடியும் என்றும் தற்போது கேரள அரசாங்கத்தின் மூலமாக வாதிடுகின்ற கபில் சிபல் அவர்கள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். எமர்ஜென்சி, அதாவது மிகப்பெரிய அளவில் எமர்ஜென்சியின் மூலமாக இந்த பணத்தை வழங்க வேண்டும். உடனடியாக அது அந்த மாநிலத்திற்கு சென்றடைந்து விட்டால் அது மிகப்பெரிய அளவிலான சுமையை குறைக்கும், கேரள அரசாங்கத்தினுடைய கடன் சுமையை குறைக்கும் என்பதையும் இப்போது தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசாங்கத்திற்கு 6.5% கடன் பெறுவதற்கு இங்கே அதிகாரம் உள்ளது. ஆனால் மாநில அரசாங்கத்திற்கான 3.5% இங்கே மத்திய அரசாங்கத்தால் கொடுக்க முடியவில்லை. தாங்கள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் GST வரி திரும்ப அளிப்பது போன்ற விஷயங்கள், இதே போன்று கடன் கொடுப்பதெல்லாம் மிகப்பெரிய அளவில் நடக்கிறது. ஆனால் பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது அப்படிங்கிற கேள்வி இப்போது தெள்ள தெளிவாக இருக்கிறது. இப்போது கேரளா வந்து அவர்களுடைய நிதி மேனேஜ்மெண்டை வந்து சரியாக கையாள வேண்டும். அது மிகப்பெரிய அளவில் பினான்சியல் மேனேஜ்மெண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டுறாங்க. இப்படி சுட்டி காட்டும் பொழுதும் கேரளா அரசாங்கம் அவர்களுக்கான உரிய ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கிறது. அதாவது இந்தந்த விஷயங்களுக்கு தான் செலவினம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதை எல்லாம் அவர்கள் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இதனை மூடி மறைக்கும் விதமாக கேரளாவை ஒரு மோசமான மாநிலமாக காட்டுவதற்காக இந்த டைம்ஸ் போன்ற சேனல்கள் எல்லாம் பல விஷயங்களை சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்திய மாநிலத்தில் கல்வி அறிவு, வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் எந்த மாநிலத்தில் அதிக அளவில் இருக்கிறது என்றால் அது கேரளா மாநிலத்தில் தான். மற்ற மாநிலங்களை போன்று உத்தரப்பிரதேசமோ அல்லது மற்ற மாநிலங்களை போன்று ஒவ்வொரு விஷயங்களிலும் கல்வியிலாகட்டும், சிறு குழந்தைகள் இறப்பினுடைய விகிதமாகட்டும் அனைத்திலும் மிக உச்ச அளவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை காட்டிலும் எவ்வளவோ மேல் கேரளா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்ற பதிவுகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.